நாரி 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 நாரி.
கண்டோர் கதிகலங்க கொண்டைய வீரத்தாலே அப்படி இருக்கா இந்த உதயகிரி அஸ்தகிரி பண்ண ஆண்டு வரக்கூடிய கண்டா யார் போல தெரியுமா ஆணவத்தோடு வாழ்ந்து வருகின்றோம். யார் அங்கே
ஆ யார்
கோழிக்கறி பிரியாணி நீ இப்ப காலத்தா கொத்து பராட்டா வாங்கியா எப்போதுமே கடலூர் கண்ணாடி அத ஒடிச்சிடாம பாக்குறானே கில்லாடி.
ரசாலியா
எங்க போய் பாருங்களே அவளை வச்ச பார்வையிலே நாங்க ரெண்டு ஜோடி குயிலே அவ ரெண்டு ஜோடி குயிலே. டாவு டாவு டாவுடா நீ தூக்கு மாட்டீங்கன்னு சாவுடா.
டாவுடா நான் தூக்க மாட்டேன்.
கோலம் போடையில பழைய தவண்ட கறி நானே டைம் பார்க்கையில தலையில தெரியலமா கொஞ்சம் பின்னாடியும் கண்ணுல பார்த்தமா.
ஆ அடாடாடாடா உன்னை பார்த்தா ஓஹோ.
அவ என்ன பார்த்தா அவளை பார்த்தா கண்ணு கண்ணு ஒட்டி கிச்சு முத்திர வந்து.
ஏய் வரதான் தெரியுதா வரதான் தெரியல வயிற்றுல சோத்து படிக்கிறான்.
ஆ ஏடா
என்ன
அந்த வயிற்றுக்கு பிய
ஆமாண்டா, அதை சொல்லுதாடா
பாரு இப்பதான் சொன்ன ஆம்பளை வேற கோவம் வந்துடா.
என்ன சுத்தமான பொட்டுடா அவன்.
நான் பொட்டியாடா, நான் பொட்டியாடா.
சரி உர்றா உர்றா.
மூஞ்சாவனையும் பாடுறா.
ஏண்டா ஐயா கொஞ்சம் சூப்பரா இருக்குதா?
எப்படி இருக்குதியா எப்படி இருக்குதியா?
எப்படி இருக்குதா? நல்லா செவ செவன்னு சென குரங்கு சூத்தி மாதிரி இல்ல?
ஆ
ஆமாண்டா, என் மூஞ்சி அப்படிதான்.
ஆமாண்டா, என்ன தானே ஈஸியா வச்சிருவீங்க.
டேய், அப்படி இருந்தாலும்
ஏய்
ஏய் ஏய் நீ
நான் யார்? எப்பேற்பட்டவன்
அவன்
சாதாரண பிறந்தாலும் இப்படிதான்.
யார்?
அதாங்க சிச்சாம் வர்றா ஜிலேபி வாயா. என்ன பாக்குறா? என்னடா என்ன?
ஒண்ணும் இல்ல.
வாத்த மூஞ்ச போறலாம் உனக்கு. போடா போல.
ஏய், இந்த சாதாரண இவதான் பிரச்சனை
ஆ
எப்படி?
வாழ்ந்தாலும்
ஓஹோ,
அடடே,
வாயுப்புலி சீரன் காலை மஞ்சவாடு வாலிபன்
அடே,
ஆமா அதேதான்.
சாதாரண வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன்
ஆ
ஏ என்ன எட்டு போய்
என் சூத்து வட்டி பேரு.
ஐயோ ஐயோ போய் போய் ஐயா அங்கதான் ஓட்டுறா. ஏங்க அங்கதான் சின்ன பையன் உங்க அம்மால ஒரு பெருமை ஞாபகம் மாதிரியா?
ஆ சொல்றா. ஆ
எங்க அம்மால நீ அம்மாக்க பாரியா?
ஐயோ பெரும் ஆ ஆட்டு வாயில நீதான்,
ஓ
நான் தான்.
மாட்டு வாயில நீதான், சிங்க வாயில நீதான்,
அது நான்
அதுவும் நான் தான்.
புலி வாயில நீதான், கோழி வாயில நீதான், அப்புறம் என் குஞ்சு வாயில நீதான்.
அதுவும் நான் தான். அதுவும் நான் தான். ஆ
ஏய் நவீனா, இவ்வளவு அடி வாங்குறியா?
ஐயோ ஏ ஆமாண்டா எல்லாத்தையும் ஐயா ஒத்தா எங்க அம்மா கூ
எங்கடா வச்சுக்கிற? ஏய் ஆ
ஆ
நேத்து விட்ட பாதி இன்னைக்கு ஆரம்பிப்பான் பழகுதுங்க.
என்ன
டேய், அப்படி இருந்தாலும்
ஏய், அது மட்டுமா?
இருந்தாலும்
ஆ
சீர்வாயில சிங்கக்குட்டி சிங்கா நான் சீத பேச்சு வாயா.
ஐயோ ஐயோ ஏன்டா உன்னை சிரிச்சீங்களா? ஆ உங்க என்ன
என்னடா?
ஏய், அவள்
என்ன பாக்குறா? உங்க அம்மால ஓங்கி விட்டுனா மூக்குற பல்லு பூரா கொட்டிக்கா.
ஆமாண்டா, மூக்குல தாண்டா முப்பத்தி ரெண்டு பல்லுக்கு இது.
அடங்க ராஸ்கோல். வேற எங்க இருக்கான்?
அவன் மூஞ்சி வாணி பாரு.
மூங்கலையோட பல்லுக்குது.
ஐயோ மூக்கிய வாய நீ
நீ சொல்றா, நீ சொல்ற.
சீர்வாயில சிங்க
கம்முனுடா சொல்லுவான்.
ஆ
சீர்வாயில சிங்கக்குட்டி,
ஆமாண்டா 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 ஆமாண்டா.
ஆமாண்டா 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 சொல்ல போறேன். உங்க அம்மால கம்முனுடா.
சீர்வாயில சிங்கக்குட்டி, பூராயில புலிக்குட்டி,
ஆ
ஓஹோ, அடே,
துள்ளிவாயில மான்குட்டி. அது மட்டும் கிடையாது, பார்த்தா நீட்டா தீனி துடுத்த பன்னிக்குட்டி.
ஆ
என்ன பண்ணிட்டு எட்டு போய்
ஆ யாரும் போறீங்க ஏங்க அவன் சொல்றது என்ன தப்பு?
ஆ
என்ன
பொதுவா ஒரு பண்ணி எத்தனை குட்டி போடா?
பத்து குட்டி போடுது,
பத்து குட்டில ஒன்பது குட்டி செத்து போட்டு மீதி இருப்புது அந்த
ஆமா.
ஒரே குட்டி.
ஒரு குட்டி.
ஆ
அந்த ஒன்பது குட்டி பால் சேர்த்து குடிச்சா எப்படி இருக்கா?
சாமா கொழ கொழ இருக்குண்டா.
அதுவே தானே சும்மா கொழு கொழுனுங்கிறடா நீ.
ஏங்க அது போன பார்த்தா உன்னை பார்த்து பண்ணின்றானே,
ஆ,
ஆ
நீ சாதா பண்ணியா இல்ல சென பண்ணியா இல்ல உங்க அம்மால கொய் பேர்ல பண்ணியா?
ஓஹோ, இந்த மூணுத்துக்கு என்ன வித்தியாசம்?
சாதா பண்ணி நார்மலா இருக்கா, சென பண்ணி முன்ன லோடு தள்ளின்னு இருக்கா, கொய் பேர்ல பண்ணியா உம்மால ஒண்ணு மாதிரியே கொய் கொய்னு இருக்கும்.
ஆ ஆ
என்னங்க அம்மா, விடு. ஏய், அப்படி
நவீனா,
ஐயோ
அப்படி இருந்தாலும் நான் யார்?
ஏய்
எப்பேற்பட்டவன்?
ஆமாங்க
ஆமாங்க.
இந்த உதவிகளை அத்துகிற பண்ண தண்டை வரக்கூடிய.
ஏய்
ஆமாங்க
கண்டான்
கண்டன்,
கண்ணன்
ஆடவத்தோட அகம்பாவத்தோட.
ஆமாங்க. ஏய்
ஆமாங்க.
போடு.
ஏய், நான் பேசுகிற சமயத்துல என்ன குறுக்கு நடக்கு நடந்துங்கிறீங்க?
ஏய்
ஓ, நீ பேசும்போது ஏன் குறுக்கு நடக்கு நடக்கிறீங்க?
ஆ
அது வேற ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு உனக்கு நடப்பு.
ஆமா, நாளைக்கு உனக்கு கருப்பாது.
ஆ பையா இங்க என்ன உடுக்குறான்?
புளியாம உனக்கு என்ன யா எதுக்கு?
அட யாரா புளியம்பாய் துளிக்கியா மான வரைய கீழே போட்டாதடா. நம்ம ஐயாட்டு கூட சப்பிட்டு கொட்டை தருவாரு.
ஆ
ஆமா, உன்கிட்ட சப்பத்துக்கு தான் நான் வந்துக்கிறேன்.
புளியாம்பையா
மூஞ்ச பத்தியா?
ஆமா, அப்புறம் மூஞ்ச பாடுறா எப்படி இருக்குதியா?
ஐயா கூட மூஞ்ச பாடுறா. இதோ இதா எப்படிக்குதா?
ஆ
நல்லா செவ செவனு சேன ஒரு சூத்து மாரியே இல்ல.
ஐயோ ஐயோ கிளி கொஞ்சம் நாய் நக்குதுடா ஐயா மூஞ்சி.
ஏய், என்னடா வானாண்டா.
ஏய் என்னடா ஏங்க நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏய் என்ன பண்ணுவா?
நாங்க ஒருத்த லூசு மாரி நான் கோவம் வந்தா குஞ்ச கடிச்சிருவேன்,
ஏய்
ஏய் நெஞ்சி நெஞ்சி
கடிச்சிருவேன் நானு.
நெஞ்சு கடிப்பியா?
ஆம் ஐயோ நெஞ்சி.
டேய் அப்படி இருந்தாலும்
ஏய்
ஹலோ
இந்த உதயகிரி அத்தகிரி பண்ண தாண்ட வரக்கூடிய
ஏய்
ஆளக்குடியா
கண்டன்
ஏய்
அண்ணா
கார்கோடகன் ஆணவத்தோடும்
ஆமாங்க. ஏய் ஏய்
ஆ தோடி.
அகம்பாவத்தோடும் ஆனா எனக்காட ஓட்டிக்கிறோம் அக்கால ஓட்டி ஓட்டிக்கிறோம் வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமாங்க.
இன்றைய தினத்திலே
ஏய்
ஏய் வா போலாம்.
தம்பியை பார்க்கிறோம்.
வீரல் நாரி வீரல் நாரி.
என்னை கண்டோர்களை கதிகள் எங்க கொண்ட எந்தன் வீரத்தாளி இதோ இந்த உதயகிரி அசுவரி ஆளக்கூடிய கண்டனுக்கு தம்பியாக கார்கொடக கார்கொடகன் பேர் பெற்று யாதொரு குறைவிடும் அல்லாமல் நானும் நானும் சீர சிறப்போடு வந்து வருகிறேன். எனக்கு முன்னவரை யாரும்
வாயை போல தேலி வாயில
ஏய் ஏய்
அம்மனாட்டி
ஐயா எங்க பானை விடுறாங்கடா பானா.
ஏய் நவீனா, அங்கங்க பானை உள்ள அங்க எங்க பொட்டை விட்டு நிக்கிறான்.
ஆ ஆ பொட்டையா.
அடடட யார் யார பொட்டனு மூஞ்ச பத்தி யாருங்க?
ஆ போட்டியில வீரம் கொண்டவன் நாடு பொட்டையா சொல்லுவேன்.
ஆமா.
உரைக்கும் வார்த்தையை தெளிவாக உரைக்க வேண்டும்.
இல்லை என்றால் ஆ
இல்லை என்றால் என் மகனை நெஞ்ச புடிச்சு ஒரே கடியா.
ஏங்க நீ சொல்ற மாதிரி என் நெஞ்சு புடிச்சு கடிக்காத, ஒன்றரை அடி கீழே இறக்கி ஏன் கையை கையை புடிச்சு கடிங்க.
ஆமா ஆமா புடிச்சு கடி இங்கதானே வந்துக்கிறான்.
ஏய் கண்ணாட்டி, ஏய் தள்ளி போங்கடா, கண்ணுல பிசுறு அடிக்குது, கண்ணுல பிசுறு அடிக்குது.
ஏய் ஆமாண்டா, ஊரா முட்டி புள்ள வந்து தூவாங்கன்னு பிசுறு அடிக்குது.
என்ன? ஆ
அடிக்கிற பாடி ஓங்கி அடிச்சாங்க பிசுறு அடிக்குது.
அடடட யார யாரா பாருன்றா மூஞ்ச பத்தியா?
அவனா உன்னை கேப்பனா நீ ஏன் குறுக்கு நிக்கிறா?
டேய் மூணு லெவல்ல என்ன பார்த்து பாருங்க யாரு
ஏய் வானா விடுவாய். ஓஹோய் ஹேய்
ஏன்னா என்ன என்ன வயசாகுது என்ன பார்த்து பாருங்க கேக்குதுனா அது
ஐ வானா சொன்ன
அவனுக்கு தாங்க தெரியும், எனக்கு தெரியாது.
அப்ப உனக்கு தெரியாது. ஏ தம்பி புருஷாத்தியா
கண்டிப்பா எனக்கு தெரியாது.
ஏய் சொன்ன கேளு வானா.
அவன் என்ன பார்த்து பாருங்க கேக்குறான்டா. அவனுக்கு இதெல்லாம் தெரியும். நான் என்ன பாரு நானு என்ன பார்த்து பாருங்க கேக்குது பாதியா.
பையா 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 ஏதோ போனா போய் தேத வாத்தியா வாய் தவறி பேசுற போடா பாடின்னு அவன் என்ன கேக்குறான்?
ஏய் பேஸ்ட் ஆ என்ன ஏறா?
ஐயோ நானா பாடியா ஏ பையா நானா பாடியா அப்போ நானா பாடுன்னு கேக்குறான்டா இந்த பாடி.
ஏய் ஆ ஏய் ஆ
அடே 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 பாருங்க கேக்குறேன். ஆமா நாட்டி கொஞ்சம் பாத்தியா?
தமிழ்நாட்டி யாரும் வரா
டேய் பாபடி அப்படி இருந்த வரம் இதோ இந்த உதயகிரி அத்துமீறி அழக்கூடிய
இருந்தாலும்
ஆ குடியா கண்டேன்.
ஆளக்கூடிய ஏய் ஏய்
பார்வலான வெண்பற்றி யாதொரு குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாங்க
ஆமாங்க.
ஆமாடியோ
அப்படி எங்களுக்கு நாங்கள் அனைத்து அண்ணன் தம்பி இருவரும் வருகிறோம் என்றால் அனைவருமே நடுநடுங்கி வாழ்வார்கள்.
வருகிறோம் என்றால் பாடுவார்கள்
எப்படியா எப்படி?
எப்படி முப்பத்து முக்கடி தேவர்கள்,
எப்படி? ஆ
ஏய்
நாற்பத்தி ரெண்டாயிரம் ரிஷிகள், நித்திய வித்திய தேவர்கள் அனைவருமே எங்களை
ஏய் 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 அச்சன் வீடு காளியம்மா கோயில்.
ஐயோ
என்ற நாதாரா அவருடைய வீரத்தையும் அவருடைய நாட்டினுடைய பெருமை வளங்களையும் அவர் சொல்லிங்கிறாரு.
ஆ
இந்த நேரம் போடு அவன் போடு அமுக்கு மெரியன்றான்.
என்ன சொல்ல மாட்டாங்க இதெல்லாம்.
நீ நட என்ன போய் காளிமா கது தர ஹரிச்சந்திரா வை விடுன்ற.
இங்க சொல்ல மாட்டாங்க.
இங்க சொல்றது இல்ல, அது எல்லைகள்ல சொல்றது அது.
வேணாம் மேல சொல்லு மேல சொல்லு மேல சொல்லு.
வா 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 வா. ஏய் ஏய் அல்லாமல்
கம்யூனிட்டி டேய், அது மட்டும் அல்லாமல் மேலே இருப்பது ஏழு உலகம், கீழே இருப்பது
ஏழு ஆமாங்க
ஏ உலகம்
ஏழு உலகம், ஆக மொத்தம்
ஏழு எழுபத்தி ஏழு.
எழுபத்தி ஏழு.
உங்க கணக்குல தீய வைக்க என்ன கணக்கு இது?
என்ன ஒரு ஏழு ஈரோ எழுபத்தி ஏழு.
எழுபத்தி ஏழா? மூஞ்ச பத்தியா மூதேவியா?
வேற ஐயா போட்டுனா குப்பை தான் வரும்.
டேய், ரெண்டுத்தையும் கூட்டணும். அட குப்பை.
வேற லோகங்கள்
ஈரேழு பதினான்கு லோகங்கள் எப்படி?
எப்படியே?
எப்படி
அதுல இத பாதாள
ஏய் அதேதான்.
மோத்தால உங்க அம்மால உங்க பாப்பால உங்க பெரிய பாப்பால உங்க பக்க பக்கால
தராதல சுதல
பக்கத்துல ஓ ஏய் என்னவோ மாலை கட்ட போற எப்பலாம் இல்ல போ.
நான் சொல்லுங்க எப்படி நீங்க? ஆ இல்லப்பா ஒரு மாதிரி இல்ல இல்ல மாலை அவர் கட்ட போல ஒரு நல்ல நாளா பார்த்து நம்ம தான் அவருக்கு மாலை கட்டி போனோம்.
ஆடா கம்யூனிட்டியா எங்கனா விதியாவனு எங்கனா கட்டி வந்துருப்பான் ஆளு.
கம்யூனிட்டி.
கட்டிங்க வந்துரு பாப்பல.
போய் வந்து பவுடர் போட்டு அலங்கோலம் பண்ணி நீ இப்படி இப்படின்றான்
ஆ ஆ என்னத்துக்கு நாங்க என்ன பண்றது?
போயிடுதான்.
போயிட்டா விடு.
ம் ஏண்டா வாங்கிக்கிற பணத்துக்கு அந்த ஆள் தான் வந்து கத்தி அனுப்புறாப்புல.
ஆ உண்மைதான்
அவங்க அம்மா சொன்ன, அவங்க பாப்பா சொன்னேன், எதிர் விட்ட அக்கா பக்கத்து விட்ட அக்கா அத்தெல்லாம் எதுக்கா?
சொன்ன அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கம்பெனி எவ்வளவு பணம் வாங்கிக்கிறா?
எட்டு லட்சம்.
எட்டு லட்சத்துக்கு நான் நெக்கி முக்கிய ஆட்டானாலும் இந்த ஒரு வருஷத்துல உன்னால அடிக்க முடியாது.
ம் ஆட்டானாலும் அடைய முடியாது.
உங்க ஆத்தாளி பாப்பாளி கூட்டாந்தா எண்ணி மூணே மாசத்துல நான் அடிச்சிடுறேன்.
ஆ எத நீ எட்டாடி பணி எட்டாடி பணி எனக்கு தெரியாது.
கடனை கடனை கடனை
மூஞ்ச பத்தியா?
ஏய் ஏய்
விடு.
அப்படி நானும் என்னுடைய
இருந்தாலும்
ஏய் ஆமாங்க.
அண்ணனும் ஒரு உலையில ஒரு உரையில இரண்டு வாளாக, ஒரு குகையில இரண்டு சிங்கங்களாக
வாழாக செங்கலாக
சிங்கங்களாகி எவரன்றி ஆமாங்க.
எதற்க எவனென்று பகைக்கு ஆள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அப்படி எந்த வாழும் இன்றைய தினத்திலே ஏ நவீனே
எந்த போதும். ஏய்
ஐயோ அப்படியா போலாம்.
அண்ணனை சந்திக்க வேண்டும்.
ஐயா
ஐயா பையா கம்மியாட்டியா என்ன வேலை இது?
ஏன் அண்ணா நாங்க உட்கார கூடாதா?
ஏய் ஏன் சிம்மாசனம்டா ஏத்துக்காது.
ஏன் எங்க சூத்துல உட்காந்தா ஏத்துக்காதா? உட்காரு.
ஏய் தம்பி கூப்பிடுறா.
ஏய் தம்பி,
அந்த கதையால அடிச்சு அடிச்சு அந்த ஆள் மெண்டலா போட போறான்டா.
டேய்
என்ன மண்டை வீங்கி போயிட்டியா? உன் தம்பி கூடு பாரு.
தம்பி வந்துட்டானா?
வந்துட்டாருங்க
காது கீஞ்சிரும் என் மகனா. தம்பி கார் கொடகா.
அண்ணா
அண்ணா. ஆயா இன்னொரு அடி கூட்டு பாரு.
என்னடா தம்பி கார் கொடகா.
ஐயோ நான் தான்டா ப்ரோ.
என்னடா பிரான்றான்?
ஆ பிறகு தெரியாதியா? அதான் நீ போட்டு வருவே நைட்டு.
ஆடா உங்க அக்கா நானாடா மறுபடியும் கூட பாடா. தம்பி கார் கொடகா.
ஆ
அனுதினமும் நீ ஒரு மொத்தம் கொடுப்பது வழக்கம், நான் ஒரு மொத்தம் கொடுப்பது வழக்கம்.
அப்படியா? ஓஹோ ஆஹா.
ஆசையாக அண்ணனுக்கு மொத்தம் கொடுற அண்ணா.
முதல்ல என்னால முடியாதுடா அண்ணா.
ஏன்டா சாமியா?
வாயில புட்டாளமா வந்துட்டாடா.
அதனால
இன்னைக்கு முடியாது, நாளைக்கு ஒன்னா தரண்டா.
சரி ஒரு அரை மொத்தமாவது கூட.
ஆற மொத்தம்.
ஏய் அவன் ஏன் வந்தா?
அண்ணா கூட வீடா வேண்டாம்.
நீ ஏன்டா வந்தா?
ஐயோ வீணா கொட்டான் அண்ணா வந்தா.
தம்பி கூப்பிடுறான்.
ஐயோ
ஐயோ ஐயா சின்னையா, ஐயா ராஜாதி ராஜர் ராஜ கம்பீரர் வாழை காட்டி குஞ்சு மணி வரார், குஞ்சு மணி வரார்.
எங்க வராரு? மூஞ்ச பத்தியா அதுக்கு? ஏய் நவீனே, அண்ணன் எங்க இருக்கின்றார்?
ஐயோ உழுக்கிறார் உழுக்கிறார் உழுக்கிறார்.
அதான் எங்க அண்ணனுக்கு அதான் வேலையா?
உள்ளே அமர்ந்திருக்கிறார்.
காமனியாட்டி உள்ளே சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றார்.
பாட்டு வாயில பாட்டு செலுத்த போறார்.
அண்ணனை சந்திக்க வேண்டும்.
அப்படியா?
ஏய் நவீனே, வழிவிடு.
சென்று ஓ அண்ணா நின்னுங்க. அதுங்காட்டி எங்க போறப்பா?
ஏய் எங்க அண்ணனை பார்ப்பதற்கு
எங்க போறப்ப? அதுங்காட்டியா பாக்கிறதுக்கு அண்ணன் பார்க்க போற. அதனால அண்ணன் அடிக்கிற மாதிரி பார்க்க கூடாது.
அதனால
போய்யா முதல்ல இருந்து போய்ங்க போ. ஆ அப்பு ஆ ஆ சரியா போய்ங்க வா.
இப்போ வந்து சரி கிடையாது. அதனால முதல்ல இருந்து சரியா போய்ங்க. எப்போ வரம் வர்றா ஏங்க பெட்டிக்காரே வர்றாக்காரே முதல்ல இருந்து
ஆ ஆனா ஆ என்ன பண்ண போறான்?
மயான பாதலில் புலியாக பாய்பவன் மாயாவி
ஏய் நித்ரா, அடங்க அவன் தான் லூசு பாருங்க நீ வேற. ஏய் அப்படி அப்படி என்ன பண்ண உள்ள பையா?
ஏய் என்னாச்சு?
ஆ அதனால ஓ பாட்டு எடுத்துட்டு பஸ்ல இருந்து வர இவரு பெரிய பாதி பாடி கீசாரு வாத்தா சுத்தம் பண்ணுங்கன்னு வைங்க வாங்க.
ஏய் நீ தானே வந்து சரியில்லைன்னு அதான் உள்ள போய் பாடுறதான்.
தவார் கை கட்டி வாய் பத்தி ஒரு பணிவா அண்ணா சொல்ல.
எப்படியா கை கட்டி வாய்ப்பத்தி பணிவா
அண்ணா ஆ வாய் பத்தி பணிவா அண்ணா. ஆ
எப்ப வர வையா கை
ஆ வாய்
அண்ணா
இருக்கா அண்ணன் கிட்ட போடா, இவன் கிட்ட பிச்சை கேட்கல, நீ ஒண்ணு பிச்சைக்காரல்ல, அவன் உனக்கு பிச்சை போடல, அதனால ஒரு ஸ்டைலாவா.
நானா ஓ ஸ்டைலா?
ஆ ஐயோ ஸ்டைலா.
டேய் நவீனே ஸ்டைலா இப்ப பாரு பாட்டா.
ஆ ஆ நான் என்ன சொல்றேன்னா,
அண்ணா நீ ஒண்ணும் சொல்ல வேணாம். அண்ணா
ஐயா நீ ஏன்டா கீழே விழுற?
நான் நாதாரா அவர் எட்டி வச்சு நீ என்ன பல்ட் அடிக்கிறா?
அது ஒண்ணு இல்லைங்க ஐயா, லோடு தாங்காத பையன் ரிவர்ஸ் வர்றான்.
அம்மால நீர் என்ன மாதிரி இருக்கிறான்டாப்பா.
ஐயோ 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 ஏ பையா டே நைனா, இது தகுமா?
ஆ ஆ அண்ணா என்னங்க
இது யார் அமரக்கூடிய சிம்மாசனம்? எங்க அண்ணன் சிங்கண்டா சிங்கம்.
உங்க அண்ணன் சிங்கமா?
என்னுடைய அண்ணன் சிங்கம் அமரும் இடத்திலே போயம் போயம் இந்த சிறுநரி அமர்வதா?
ஆ ஐயா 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 உன்னை பார்த்து உன் தம்பி சிங்கன்றானே.
ஏடா
ஆ ஆமாண்டா ஆமாண்டா.
ஆ நீ சிங்கமா? சத்தியமா நீ சிங்கன்றியா?
ஏ
அப்ப ஓத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் கொம்மாண்ட வச்சா?
ஏ புரியலையே.
புரியுதா? அப்ப கோத்தால உங்க அப்பா மகள சிங்கம் தான் கூட கப்பு நம்பிக்கிச்சா?
ஆ நைனா உன்னை பார்த்தா தான் காட்டு பூனை மாதிரி இருக்குது. உங்க அம்மால காட்டு பூனை அமுகிசியா?
அது அடப்பாங்க சொல்றேன் உன் தம்பிதான்.
ஏய், சிங்கம் என்றால்
ஏய் நவீனா,
ஆ அப்படியா?
சிங்க பலம் பொருந்தவன், யானை பலம் பொருந்தவன் அர்த்தம்.
நீ ஒண்ணு தப்பா எடுத்துக்காத. இப்ப உனக்கு நான் எப்படி சொல்லி கொடுத்தனோ அண்ணன் கிட்ட போனேன்னு அதே மாதிரி என் மச்சான் உங்க அண்ணன் சொல்றாப்புல எப்படி தம்பி அழைக்கணும் அப்படின்னு.
அரடி ஆ ஆ ஆ அரடி ஆ நானு ஆ
இப்ப வந்து நீ வந்து நீ நான் வந்து நானு. உங்க அண்ணன் சூற வச்சிட்டா என் மச்சான் ஆடுறான், என் மச்சான் பப்புனு வச்சிட்டா உங்க அண்ணன் ஆடுறாரு, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ போப்புனியா
இப்ப நீ நானுங்க பப்புனு.
ஆ ஏண்டா பப்புன்லாம் என்னால ஆட முடியாது.
ஆ ஓ
ஆமாண்டா.
ஏய் நவீனா, ஓரம் போடா.
ஐயோ வாடா அப்படி.
ஏய் வாடா.
அண்ணா ஆ ஆ வரட்டா?
ஏய் தம்பி ப்ளீஸ் கம் வாடா.
அண்ணா
ஏய் வேடிஸ்டா போடா, நான் இன்னும் உட்கார வேல்றா.
பேட்டிஸா?
ஆ
இதுக்கெல்லாம் வேட்டி சொல்றான்.
நான் உட்கார வேலை அதுக்குள்ள வரா.
ஏய் நவீனு, இதுக்கெல்லாம் வேட்டி சொல்றான் அவன்.
ஐயோ ஏய் சின்ன வயசுல வாடதில்ல வயசு சுடா துணி சுடணும், கா விட்டா பாய விடணும்னா
ஆ ஏய் வை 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 வை
ஆ சரி சரி,
கா விட்டா
நவீனே ஓரம் போடா.
போடா போடா.
ஏய் வாடா வாடா.
ஆ அண்ணா வரட்டா?
அண்ணா
உங்க அம்மா நான் இன்னும் சூட்டா உள்ள உங்க அம்மா சூட்டா உள்ள அடிச்சுட வரான். நான் சூட்டு விட்டுனா உங்க அம்மா சூட்டு விட்டுனா நான் சூட்டு விட்டுனா விட்டுனா நான் சூட்டு விட்டு வாடா.
நானாடா பண்ண, அவன் தான்டா பண்ணான்.
உங்க அம்மா சூட்டு விடாத முன்னே வரான் அவன். சூட்டு வரான். உங்க அம்மா சப்போர்ட்டா?
ஏய் வா.
இல்ல அவன் தான் பண்ணான்.
No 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 no
ஏய் சப்போர்ட்டா?
அவன் தான்டா பண்ணான்.
no no.
நான் எதுவும் மாட்டேன்டா, அவன் என்ன எதுவும் சொல்ல மாட்டான்டா.
என்ன
டேய் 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 டேய்.
சப்போர்ட்டா? சப்போர்ட்டா? என்னடா உங்க அம்மா என்ன கம்மு நிக்கிறான்? ஏய் கூப்பிடா அவனை.
ஐயா சின்னையா உங்க அண்ணன் கூப்பிட இருப்பாங்க.
ஏய் மகனே மாங்கொட தெரியா?
ஏய் தம்பி தம்பி தம்பி
ஏய் அண்ணன்டா அண்ணன்டா நீயா?
ஆ தம்பி மாங்கொட தெரியா?
மேல இல்லையா?
Please come.
அண்ணா வரட்டா?
வாடா வாடா.
அண்ணா ஏய்
நான் ஒன்னும் சூட்டா உள்ள உங்க அம்மா வரான்.
வேடி சுட்டா டேய் நீ இதெல்லாம் அடிக்கக்கூடாதுண்ணா. வேடி சுட்டா வேடி சுட்டா சூட்டு ஒண்ணுமா விடக்கூடாதா? அதுக்குள்ளே வர உங்க அம்மால வாடா.
டேய் கம்முடா திறமை
அங்க ஏன்டா போற?
இல்ல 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 நீ உட்காரு.
ஏய் கூப்பிடா.
ஏய் அவன் திருப்பி வர உன்னா உன்னதான்
யாரா? சரி பாத்து நான் ஆயா.
என்ன திருப்பி தான் தெரியா?
வா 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 வா.
அண்ணா வரட்டா? அண்ணா
நான் உன்ன உங்க அம்மா கூட்டா உள்ள
பாடுவோல
ஏய் தம்பி ஜூடிஸ் வா
அண்ணா அண்ணா
வாடா. உங்க தச்சோட போய் நல்லா இருக்கிறியா?
போற கீழே போச்சுடா.
ஏய் தம்பி உள்ள வர்றா.
ஐயா சின்னையா போங்க ஐயா.
அண்ணா அண்ணனே மாவீரரே, உன்னை நான் பாதம் பணிந்தேனே.
ஏய் என்ன பண்றா?
நியாயம் இல்லையா?
ஏய் பாட்டு பாடுங்க பாடுங்க.
ஐ இவன் நசிடுறான்டா.
சீன்றா ஏங்க ஏங்க அவன் அப்படிதான் சும்மா சீட்டு கிடப்பா.
அவன் என்ன பொண்டாட்டி அவன் சீண்டு வந்து அனாத்தை போக சொல்றான்.
நீ ஏன் பக்கமா நான் பாத்துக்கிறேன். பாட்டு பாடியா?
என்ன பாட்டியா?
ஏய் பாடி நின்னு என்னிட்டா பாடியா?
என்ன பாட்டா?
என்ன பாட்டியா? அண்ணனே பாடுகோலு.
பாடுகோலா
தம்பி பாடினால இந்த பாட்டு தானே பாடினாப்ல?
மார்கோலா காமெடியாட்டி அண்ணனே மாவீரரே.
ஆ ஆ
அண்ணா உன்னோட ஒரே தம்பி ஒப்பற்ற தம்பி எந்த கார் கொடவனை மனமாற வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றேன்.
அப்படியா
தம்பி வாடா வாடா தம்பி வாடா நானே.
ஏய் வாடா என் மிச்சானே, வருவாகி துண்ணவனே, வாடா என் மிச்சானே, வாடா என் மச்சானி, வடவாகி தின்னவாணி, வாடா என் மச்சானி, வாடா என் மிச்சானே, வருவாகி துண்ணவனே, வாடா என் மிச்சானே, எங்க ஊர் தண்ணி வந்த எங்க எதிரி வச்சு வந்த,
ஆ படபடி போய் வந்தேன், கொத்து கொத்து வச்சுன்னு வந்தேன்.
வாடா என் மிச்சானே, மிச்சானே.
பையா.
என்ன?
ஐ எங்க வந்தாலும் கொட்டாவுல இருக்கிற கொட்டா பின்னாடி என்ன வேலை?
ஆ போங்க பல.
ஆமா ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க?
ஆ ஆமா எங்களுக்காக இல்ல, நீங்க ரெண்டு பேரும் யாரு? நீங்க என்ன பண்ணீங்க?
டேய் அண்ணன் தம்பி நாங்கள் இருவருமே பாசத்தை பரிமாறிக்கொள்கிறோம்.
ஆ ஓ நீங்க தான் அண்ணன் தம்பிங்களா?
ஆ இல்ல கவுனிங் சார்
அண்ணன் தம்பிங்க. நாங்க யார் தெரியுமா?
ஏ
நாங்க தான் வாய் மச்சான் சகல. ஆ
மறுபடியும் சொல்லு.
வாய் மச்சான் சகல போறீங்க நாங்க தான்.
ஏண்டா பையா டேய் வா என்ன மச்சான் சரியா?
ஆ ஆ ஆ ஆமா.
இது ரெண்டும் ஒரே உரம்பு தான். நடுவுல சகல ஒரு வேங்கந்து வருதியா?
ஆ போங்க பாலா.
ஏ உன் பாப்பால கல்யாணம் பண்ணி குடுத்துக்கிறா.
என் பாப்பால அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஆமாங்க.
ஏ ஏ
அவன் பொண்டாட்டியா நான் ஒரு வாரமா யாருக்கு தெரியாம வச்சுக்கிறேன்.
ஆ
ஆ என் பாப்பால
மறுபடியும் சொல்லு. உன் கூட பிறந்த பாப்பால அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறேன். மாமா மச்சான் ஓகி.
ஆமா அவன் போயிட்டியா நான் வச்சுக்கிறேன்.
ஆ
என்னப்பா ஓ என்ன என்ன வா யாரப்பாங்க பாலா அவனும் உங்களாட்டு குடிக்காரனாக்குறான், குடும்பம் தெரியல, பாப்பால கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கிறான்.
ராஜா டேய் தங்கச்சி எல்லாம் போறேன் நீ. ஆ ஆமா, நாங்க தான் குடிகாரங்க. எங்களுக்கு குடிக்க குடிகார பாட்டம் காட்டுற காமெடியாட்டி உண்மைய பத்தியா?
தம்பி, இன்றைய தினத்தில் உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அண்ணா அண்ணா காரணம் என்ன அண்ணா?
இருவரும் திக்விஜயம் புறப்பட வேண்டும்.
ஆ போ.
புறப்பட்டு ஓடிவா.
தங்கா பாத்தீங்களா?
என்னடா ஒருக்கிறான்
எவனோ நாராயணா.
டேய்,
ஏய்
ஐயா.
நாராயண குரல் கேட்கின்றது.
ஆமாங்க.
ஆமாங்க,
அவன் யார் என்று காண வேண்டும்.
ஏய்.
பார்க்க வேண்டும்.
புறப்பட்டு ஓடிவா.